என்ன கேள்வி?
ம், காலையில ஒரு டெஸ்ட் வச்சேன்ல, அந்த டெஸ்ட் படி பார்த்தா நான் தானே ஜெயிச்சிருக்கேன். உன்னால குமரன் சாரை நினைக்காம இருக்க முடியலல்ல, அததான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். வெற்றி யார் பக்கம்? என் பக்கம் தானே? சொல்லுடி, அந்த டெஸ்ட்ல ஜெயிச்சது நான் தானே?
இங்க பாரு குணா, நீ ஏன் இப்படி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. நீ சொல்றதுல எனக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது.
அதான் ஏன்?
ஏன்னா உனக்கு என்ன பத்தி தெரியாதா? நான் கல்யாணம் ஆனவடி. கல்யாணம் ஆகி விவாகரத்து வாங்கிட்டு இப்போ தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறவ. ஆனா குமரன் சார் அப்படி இல்லல்ல, அவரு கல்யாணம் ஆகாதவரு. அப்படி இருக்கிறப்ப அவரை போய் ஏன் கூட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நீ ஏன் சொல்லு, அவர் ஏண்டி என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன் கூட சேர்ந்து வாழணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்கு சொல்லு?
அப்போ உனக்கு அது ஒண்ணுதான் பிரச்சனை இல்ல? அவரை புடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டா புடிச்சிருக்கு, அவரை நீ நினைச்சிட்டு இருக்கியா இல்லையான்னு கேட்டா நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவர் கூட கல்யாணம் வேணுமான்னு கேட்டா அது மட்டும் வேண்டாம். ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு கல்யாணம் ஆகல, அதானே?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல குணா. உனக்கு நான் இதை என்னன்னு புரிய வைப்பேன்?
எனக்கு புரியுதுடி. சரி, நான் இப்படி கேக்குறேன், ஒருவேளை குமரன் சாருக்கு நீ ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தானவன்னு தெரிஞ்சு அப்பவும் அவர் உன்னை கல்யாணம் பண்ண தயாரா இருந்தாருன்னா அப்ப நீ என்ன செய்வ? ஆ? சொல்லு, அப்ப என்ன செய்வ?
அந்த மாதிரிலாம் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. நீ கற்பனையா ஏதாவது பேசிட்டு இருக்காத.
இல்லடி, அவரு
குணா, இன்னொரு தடவை நீ உன் மனசுல குமரன் சார் இருக்காரு, அவரை கல்யாணம் பண்ணிக்கோ அது இதுன்னு ஏதாச்சும் பேசுன, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேண்டான்னு முறிச்சு விட்டுருவேன். இனி இந்த விஷயத்த பத்தி பேசுறதா இருந்தா இந்த கடை பக்கமே வராத சொல்லிட்டேன்.
ஆனந்தி. ஏ
வாமா ஆனந்தி, சாப்பாடு வைக்கட்டுமா?
ம், எனக்கு எதுவும் வேணாம்மா, நான் தூங்க போறேன்.
என்னடி வந்ததும் வராதமா தூங்க போறேன்னு சொல்ற? அப்ப சாப்பாடு?
அதான் வேண்டான்னு சொல்றேன்லம்மா.
என்னடி ஆச்சு உனக்கு? வீட்டுக்கு வந்ததும் எப்பவுமே தட்டுல சாப்பாட போட்டுக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு தானே தூங்குவ? இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? சரி சரி வா, சாப்பிட வா. சாப்பிடலன்னா உனக்கு தலைவலிக்கும், எந்திரி.
மா, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு பசிச்சா நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். என்ன தொந்தரவு பண்ணாத போ.
ஏய் ஆனந்தி, ஏய் ஏய், என்ன என்ன இவ இப்படி கோவப்பட்டுட்டு போறா?
என்னாச்சுமா, என்னாச்சு?
வந்ததும் வராதுமா தூங்க போறேன்னு போனாங்க.
ஆ,
சரி வாடி சாப்பிட்டுட்டு போய் படு, இல்லைன்னா தலைவலிக்கும்னு சொன்னா காய்ச்சி பூச்சுன்னு கத்துறாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
என்னம்மா, ஏது பிரச்சனையா?
அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியலங்க.
மா, நீங்க வேணா குணவதிக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அவங்களுக்கு என்னன்னு தெரியும்ல.
ஆ, பண்ணி கேக்குறேன்ப்பா.
அம்மா சொல்லுங்கம்மா.
குணா வீட்லயாம்மா இருக்க?
ஆமாம்மா, இப்பதான் வந்தேன்.
ம், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா?
சொல்லுங்கம்மா.
ஆ, கடையில ஏதாவது பிரச்சனையாம்மா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா. ஏம்மா என்னாச்சு?
இல்லம்மா, வீட்டுக்கு வந்ததும் சாப்பாடு வேணான்னு தூங்க போயிட்டா. சாப்பிட்டுட்டு தூங்க போமான்னு சொன்னேன், அதுக்கு கோவமா கத்துறா. அதான் அங்க ஏதாவது பிரச்சனையா?
அம்மா, கடையில ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் சின்ன வாக்குவாதம் ஆயிடுச்சு.
ஆ. என்னம்மா சொல்ற? வாக்குவாதமா? உங்களுக்குள்ளயா? அப்படி என்னம்மா நடந்துச்சு?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலையில கடையில ரெண்டு பேரும் உட்காந்துருந்தப்போ அவளோட மறுமணத்தை பத்தியும் வாழ்க்கைய பத்தியும் பேசினேன். அதுக்கு அவ, இது நீ எப்படி பேசலாம், இனிமே என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்னா. நான் விடாம திரும்ப திரும்ப பேசவும் அவ என்கிட்ட கோச்சுக்கிட்டாமா.
நாங்களும் அப்பப்ப அத பத்தி பேசிட்டு தாம்மா இருக்கோம். எங்ககிட்டயும் இப்படிதான் கோவப்படுறா. நாம எல்லாருமா சேர்ந்துதான் அவ மனச மாத்தணும்.
ம்
சரி பாக்கலாம்.
மா, உங்க மனசுல ஏதாச்சும் இருக்காமா?
மனசுல ஆயிரம் விஷயம் இருக்குமா, ஆனா அதெல்லாம் நடக்கணும்ல. நடக்காத விஷயத்த பத்தி எதுக்கு பேசணும்?
மா, என் மனசுல ஒரு விஷயம் இருக்கு, அத நான் சொல்லலாமா?
சொல்லு குணா.
அம்மா, நம்ம குமரன் சாரை பத்தி நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க? இந்த வயசுலயே எப்படி பொறுப்பா குடும்பத்தை எடுத்து நடத்துறாரு. ராத்திரி அப்பா அம்மாக்கு தேவையானதை வாங்கிட்டு போறது என்ன, அவங்கள அவ்வளோ அக்கறையா பாத்துக்கிறது என்ன, உழைப்பு மேல நம்பிக்கை வச்சு ஓடுறது என்ன, அவரு ரொம்ப நல்லவரா இருக்காருமா.
குமரன் நல்ல பையன்தாம்மா. எங்க மனசுலயும் அந்த தம்பி மேல ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
அதுதாம்மா நானும் அவகிட்ட சொன்னேன். அதுக்குதான் அவ என்கிட்ட கோச்சுக்கிட்டா.
குமரன் தம்பி நல்ல சாய்ஸ்ன்னு நாம நினைக்கலாம். ஆனா அவங்க வீட்டை சேர்ந்தவங்களும் அதே மாதிரி நினைக்கணும்ல. ஆனந்தி கல்யாணம் ஆகாம இருந்து புதுசா சம்மந்தம் பேச போறோன்னா ஓகே. ஆனா ஆனந்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயம் அவங்களுக்கு இன்னும் தெரியாதுன்னு நினைக்கிறேம்மா. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சு இதை ஏன் எங்களுக்கு முன்னாடியே சொல்லலன்னு சொல்லி மனசு வருத்தப்படுவாங்கல்ல. அதத்தான் நாங்க எல்லாரும் யோசிக்கிறோம். எதுவா இருந்தாலும் அவங்க மூலமாவே வரட்டும்மா.
ஆ.
இல்லனா வேற எங்கேயாவது பாத்துக்கலாம். அவளுக்கு யாருன்னு எழுதியிருக்கோ அது அமையட்டும்மா. சரி, நான் வச்சிடுறேம்மா.
ம்.
அம்மா.
வாப்பா குமரா, வா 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 வா. எங்க கை காட்டு. டாக்டர் என்ன சொன்னாரு?
அம்மா, ஒண்ணும் இல்லம்மா, நீங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ?
அப்பா உட்காருங்க.
கைய காட்டுறா.
ஒண்ணும் இல்லப்பா, நீங்க உட்காருங்க உட்காருங்க.
டாக்டர் என்னப்பா சொன்னாரு?
மா, ஒரு பிரச்சனையும் இல்ல, எல்லாம் சரியாயிடுச்சு. எதிர்பார்த்ததை விட காயம் சீக்கிரமே ஆறிடுச்சுன்னு சொன்னாரு.
அப்பா.
அப்புறம் இந்த தழும்பும் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிருமாமா, அதுக்கு ஆயின்மெண்ட்டும் கொடுத்துருக்காருமா.
ம், சரிப்பா. அகிலா, நீ போய் அண்ணனுக்கு சப்பாத்தி சுட்டு வச்சிருக்கல, அதை போய் எடுத்துட்டு வா போ.
மா? ஆமா. ம், சரிம்மா.
டேய், நீ போய் குளிச்சுட்டு வா போ.
ம், ஆ.
சீக்கிரமே குணமாயிடுச்சு.
ஆமா.